ஆசைப்படல. நான் டிரைவராக இருக்கும்போது எப்படி இருந்தது லைஃப் அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா விரும்புனீங்க. ஸோ அதனால் அது நம்ம கொடுக்கறதுக்காக இப்போ ரெடியாக இருக்கோம்.
والله كتير كتير، أربعين دقيقة ساعة كده.
ஐவா.
எப்படி இருக்கு பாருங்க இந்த மாதிரி டைம்ல இந்த மாதிரி ரோட்டை நான் இவ்வளவு காலியா என்னைக்குமே பார்த்ததில்ல.
Fam, how are you all and assalamu alaikum and good morning. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சேஃப் அண்ட் செக்யூரா பத்திரமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். அண்ட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டே, அருமையான டே அப்படின்னு சொல்லலாம். என்னடா பக்ரீதான்னு சொல்லி கேட்டால் இல்லைங்க. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வியாபாரத்துக்கு கிளம்புறோம். ரொம்ப நாள் ஆச்சு, நம்ம ரெண்டு ரெண்டு நாள் ஆயிடுச்சு வியாபாரத்துக்கு போய். அவ்வளோ ரொம்ப நாள் இல்லை, ரெண்டு நாள் ஆயிடுச்சு. ஸோ எஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக மாசூப்னு சொல்லுவாங்க. நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு ஷார்ட்ஸ் மட்டும் தான் போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். லாங் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது ரொட்டி, அதாவது சப்பாத்தி அண்டு கிஸ்தான் ஒரு க்ரீம் இருக்காது. அப்புறம் அது மேலே முர்ஜில்லா, அதாவது ஜி ஜுபுன் சொல்லுவாங்க, ஜுபுன் சீஸ், மொர்சில்லா சீஸு, அப்புறம் வாழைப்பழம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி அப்படி மேலே தூவி விட்டு அதுக்கப்புறம் தேன்லாம் இருந்திருக்கும் அதில். அது வந்து இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட போகிறோம். நேற்று நைட் ஆக்சுவலாக வாங்கிட்டு வந்திருந்தோம், கொஞ்சம் தான் சாப்பிட்டோம். அப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு நாஸ்டாவுக்கு நம்ம கிளம்ப போகிறோம். நம்மளோட ஆப் வந்து பார்த்தீங்கன்னா சிப்ஸில் தான் ஓட்ட போகிறோம். எதுக்கு அப்படின்னா, சரி ஓகே லேட்டாக கொடுத்தாலும் கொடுக்குறாங்க அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கை. லாஸ்ட் வீடியோவில் பார்த்தேன், ஏன் உன்னை நம்பி நான் இப்படி என் ஃப்ரெண்டுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணிட்டேன், உன்னை நம்பி நான் இங்கே ரெக்கமெண்ட் பண்ணேன், இப்படி பண்ணிட்டியே அப்படி பண்ணிட்டேன்னு கடையை ஒன்றும் இழுத்து மூடிட்டு அவங்க ஓடில. நான் சொன்னது என்னன்னா, சிப்ஸுக்காரங்க இங்கே கொடுத்துட்றாங்க, இவங்க நமக்கு கொடுக்கறது கொஞ்சம் டிலே பண்றாங்க அப்படின்னு தான் சொன்னேன். ஸோ அவங்க கிட்ட அதுக்கப்புறம் நான் போனேன், போயிட்டு பேசினேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பக்ரீதுக்கு அப்புறம் இது மாதிரி நடக்காது, நாங்கள் போய் பேசுவோம், எவ்ரி டென் டேஸ் கொடுத்துருவோம், கரெக்டாக காசு வந்துடும், நான் அங்கே போகிறோம். ஏன்னா நீங்கள் எங்கள்கிட்ட கேட்குறீங்க கரெக்டு தான், பட் சிப்ஸுக்காரங்க உங்கள் அக்கௌண்ட்லேருந்து வெட்டுறாங்க, பட் எங்கள் கையில் கொடுத்தா தானே உங்களுக்கு நாங்கள் உடனே ஃபோன் அடிச்சு கொடுக்கறதுக்கு அப்படின்றாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணுறது நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். ஸோ அவங்க எல்லாம் ஒரு நம்பிக்கை தான் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி நடக்காது, நாங்கள் அங்கே பேசுகிறோம், எங்களுக்கு கொடுங்க, எங்கள்கிட்ட இவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்க, இவ்வளோ ஐடி நாங்கள்லாம் போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ நாங்கள் வந்து அவங்களுக்கெல்லாம் அப்புறம் ஒரு ஒருத்தங்களா வேலையை விட்டுட்டு போகிறாங்க, நீங்கள் இப்போ ஏன் எங்களுக்கு டிலே இப்படி பண்ணுறீங்க, எங்கள் ஆஃபீஸ் கேட்ட பேர் அப்படின்ற மாதிரி நாங்கள்லாம் கொஞ்சம் எடுத்து ஸ்ட்ரிக்டாக பேசிட்டு வரோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பேர் காசை வாங்கிட்டான், ப்ரமோஷன் பண்ணிட்டான், நம்ம ஆளுங்களை கொண்டு போய் மாட்ட விட்டான்ப்பா, இன்னைக்கு நம்ம ஆளுங்க காசு கிடைக்காம தவிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த மாதிரி நான் போய் மாட்டிக்குவேனே தவிர வேணும்னே மாட்டி விடுவாங்க, இவங்கெல்லாம் காசே தர மாட்டாங்க, இழுத்து மூடிட்டு போற ஒரு கம்பெனி, அவங்க கொடுக்குற அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அல்ப காசுக்கெல்லாம் நான் வந்து டெலிவரி ப்ரமோஷன் பண்ணணும்னு ஒரு அவசர என்னது ஒரு அவசியம் புண்ணாக்கே கிடையாது. ஓகேவா? ஸோ அது முதல்ல மண்டையில வச்சுக்கோங்க. அந்த கமெண்ட்ல சொன்ன உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு என்ன வந்து கமெண்ட் தட்டி விட்டு நீங்க மட்டும் போயிட்டே இருப்பீங்க.
காசை வாங்கிட்டான், ஏமாத்திட்டான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு யாரையும் ஏமாத்துற மாதிரி நான் விட மாட்டேன். இங்கே வந்து சம்பாதிக்கிற ஒரு ஒரு ரூபாவும் எப்படி சம்பாதிக்கிறாங்கன்றது எனக்கு தெரியும். சும்மா வாய் இருக்க கை இருக்கேன்றாலும் டைப் பண்ணிட்டுலாம் போகாதீங்க டேய். ஓகே ஜி ஃபேம், ஸோ வாங்க நம்ம வந்து பண்ண இதை சாப்பிட்டுட்டு சிப்ஸுக்கு வியாபாரத்துக்கு கிளம்புவோம். கம்பெனி கம்பெனிஸும் சரி ஆஃபீஸும் சரி நிறைய எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லீவ் விட்ருக்காங்க. வியாபாரம் ஹோப்ஃபுல்லி நல்லா இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். Let's see என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வாங்க ஓட்டி பார்க்கலாம் இன்னைக்கு எவ்வளோ ஆகுதுன்னு. மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது நாற்பது. கரெக்டாக சாப்பிட்டு பத்து மணிக்கெல்லாம் வண்டி ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்றைக்கி டே கம்ப்ளீட் பண்ணுறதுக்குள்ளே எவ்வளோ சம்பாதிக்க முடியுதுன்றதையும் பார்க்கலாம்.
ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்பிட்டோம். ஸோ ரொம்ப நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெக்டானல்ட்ஸ் கிட்ட தான் வெயிட் பண்ணேன். பட் ஒன்றுமே ஆர்டர் வர்ற மாதிரியே தெரியல. ரோடு காலியாக இருக்குது, வீடு காலியாக இருக்குது. நாளைக்கு பக்ரீது, சரி ஒரு நாள் முன்னாடி எல்லாரும் இங்கே அங்கன்னு சொல்லி போவாங்க, எதனா ஒன்று ஆர்டர் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நம்ம போய்கிட்டு இருக்கோம். பட் எந்த ஒரு இதுவும் வராது போல இருக்கு. லட்சியம் என்னதான் நடக்குதுன்னு தான் பார்ப்போமே. ஒரு ஆர்டர் வந்ததுக்கு ஒரு ஆர்டராவது ஓட்டாம போகக்கூடாதடா. இன்னைக்கு வியாபாரம் இருக்குமா இல்லை சப்புன்னு கிடக்குமான்னு சொல்லிலாம் எனக்கு எதுவுமே தெரியல. எதா இருந்தாலும் போய் ட்ரை தான் பண்ணிடுவோம். சரி இதே ஏரியாவில் நின்னா இப்படியே தான் இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் போவோம், வேறு ஏரியாவுக்கு போவோம், அங்கே ஏதாவது ஆர்டர் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அதனால இப்போ நம்ம இன்னொரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி கொஞ்சம் தூரம் போவோம். தூரம் போயிட்டு அங்கே இருக்கிற நிலவரம் எப்படின்றதையும் பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் ஜெஃப்எம்ஏ. ஸோ வாங்க நேராக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பலாம். கிளம்பி இப்போ அந்த இடத்துக்கு ஏதாவது அப்டேட் வருதான்னு சொல்லி செக் பண்ணுவோம் வாங்க. லிட்ரலி வந்து என்னன்னு தெரியல. ஒரு மணி நேரம் ஆகுதுங்க. ஸோ ஸ்டில் எந்த ஒரு ஆர்டரும் வந்து வர்ற மாதிரியே தெரியல. நானும் வீட்டை விட்டு எங்கெங்கேயோ எங்கெங்கேயோ தள்ளி வந்து நிற்கிறேன். இப்போ நாளைக்கு பக்ரீதுங்கிறதால இன்னைக்கு எல்லாரும் எல்லாம் மௌன விரதமாக இருக்காங்களா? ஆட்டு விடுவ ஆட்டு ஆட்டு குர்பானி பண்ணுவாங்க. ஸோ எப்படியோ அதில் வச்சு நம்ம ஒரு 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 புடி பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஐடியாவில் இருக்காங்களா அப்படின்றது எனக்கு ஒன்றுமே தெரியல. ஸோ நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக் அடிக்கிறோம். பேக் மீன்ஸ் இந்த இடத்தையும் விட்டு இப்போ நான் வருவோம். நம்ம ஏரியாலேருந்து சுலைமானியான்ற இந்த ஒரு ஏரியாவுக்கு வந்தேன். ஸோ இப்போ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து எங்கே போகிறதுன்னு தெரியல. அப்படியே நான் பாட்டுக்கும் போயிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஏன்னு தெரியலையே, ஆர்டர் ஒன்று கூட வரல. நிறைய பைக்காரங்களாம் இருக்காங்கல்ல, பைக் டெலிவரியும் அப்படியே தான் எல்லாருமே வந்து ஆளாளுக்கு அவங்க அவங்க வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நிறுத்தியே வச்சிருக்கிறாங்க. Let's see. இப்போ நம்ம போயிட்டுருக்க இந்த ஒரு ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவோட ஒரு முக்கியமான ஒரு ஏரியா அப்படின்னு சொல்லலாம். அதுவும் குறிப்பாக வியாழன் வெள்ளி அன்னைக்கு இங்கே இருக்கிற கூட்டமே வேற, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் இருக்கும். ஸோ ஸ்டில் இந்த ஒன் ஹவரில் எந்த ஒரு ஆர்டருமே வந்து வரவே இல்லை, ஏன்னே தெரியல. ஐயோ நான் மாட்டுக்கும் போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, சிக்னல் இருக்கிறத கவனிக்கவே இல்லை. ஐயோ நல்ல வேளை இது கேமரா சிக்னல் இல்லை, இல்லைன்னா அங்கங்கே கேமரா நிப்பாட்டி இப்படி இப்படி வச்சுருந்துருப்பாங்க, வச்சு நமக்கு சம்பவம் பண்ணி விட்ருக்கோம். அது தெரியாமல் நான் பாட்டுக்கு வந்து பார்த்தீங்களா ஸ்ட்ரெயிட்டாக போக பார்த்துட்டு இருந்திருக்கேன். கொஞ்ச நேரத்தில் தப்பிச்சேன், இல்லைன்னா அடிச்சிருக்கோம் ஆப்பு. ஆப்லேயுமே வந்து இன்னைக்கு ஆர்டர் புவராக இருக்குது, இன்னைக்கு ஹையாக இருக்குது, நாங்கள் ஆர்டர் புஷ் பண்ணிட்டு இருக்கோம், இன்னைக்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நாலு விதமாக அஞ்சு விதமாக மெசேஜஸ் வரும். அதுலேயுமே வந்து எந்த ஒரு நோட்டிஃபிகேஷனுமே இல்லை, எதுவுமே இல்லை, எந்த ஒரு சின்ன இது கூட இல்லை. பட் ஓகே, அது எதுக்கு நமக்கு? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு முக்கியமான விஷயங்களை உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறோம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம ஹவுஸ் டிரைவர் வேலைக்கு கூடிய சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா போக போகிறோம். எங்கேயாவது யாருக்காவது இந்த மாதிரி இந்த விசால தான் நான் இருக்கிறேன், பட் என்னோட விசாலே நான் வந்து அவங்க வீட்டில் வந்து வண்டி ஓட்டலான்னு இருக்கேன். யாருக்காவது மூணு மாதத்துக்கு, நாலு மாதத்துக்கு, அஞ்சு மாதத்துக்கு, ரெண்டு மாதத்துக்கு, ஒரு மாதத்துக்குன்னு சொல்லி டிரைவர் தேவைப்பட்டால் ஓகேவா, அப்படி தேவைப்பட்டால் ஸோ நம்மளை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நான் வர்றதுக்கு ரெடியாக இருக்கேன். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் அப்படின்னு சொல்லி ஒரு டெம்பரரி டிரைவராக நம்ம போகலான்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஃபுட்டை மட்டுமே கடைசி வரைக்கும் நம்பியிருக்க முடியாதுல்ல. ஸோ அந்த ஒரு கான்செப்டுக்காக தான். ஸோ நம்ம கண்டென்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ சேஞ்ச் பண்ணணும், ஒரு வேறு மாதிரி கண்டென்ட்லாம் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்குமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, நம்ம ரெடியாக இருக்கணும். அப்படிங்கக்குள்ள வெறும் ஃபுட்டு டெலிவரி மட்டுமே நீங்கள் பார்க்க ஆசைப்படல. நான் டிரைவராக இருக்கும்போது எப்படி இருந்தது லைஃப் அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா விரும்புனீங்க. ஸோ அதனால் அது நம்ம கொடுக்கறதுக்காக இப்போ ரெடியாக இருக்கோம். ஸோ யாராவது உங்கள் வீட்டில் தேவைப்படுது, ஸோ ரியாத்தில் மட்டும்தான் ஓகேவா, ஒரு நல்ல ஏரியாவில் நல்ல வீடாக இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். ஸோ டெம்பரரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டலாம். இப்போல்லாம் டெம்பரரியாக எடுத்துக்குவாங்களா ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சவுதி அரேபியாவில் எடுத்துக்குவாங்க. ஸோ தன்னுடைய டிரைவர் வந்து ஊருக்கு போயிட்டாப்ல, ரெண்டு மாதம் ஒரு மாதம் மூணு மாதம் லீவில் போயிருக்காப்ல அப்படின்னா அது வரைக்கும் அவங்களுக்கு டிரைவர் தேவைப்படும். ஸோ வெளியே சொல்லி வைப்பாங்க. ரொம்ப அர்ஜென்ட்டாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, எனக்கு இன்னைக்கு இன்றைக்கே வேணும், இப்போவே வேணும் அப்படின்றவங்க நேராக இந்த மாதிரி டிரைவருங்களுக்கு இந்த மக்தப்னு இருக்குது, மேன் பவர்லேருந்து போய் என்ன பண்ணுவாங்க, மேன் பவர் ஏஜென்சிலேருந்து அவங்க போய் ஆளை கூட்டிகிட்டு வந்துருவாங்க. அங்கெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி, மூணாயிரம் ரியால் மூவாயிரத்தி ஐநூறு ரியால்னு சொல்லி மாதத்துக்கு டீல் பேசி ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்குன்னு எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ உங்கள் நண்பர்கள் உங்கள் இடத்துல யாருக்காவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சொல்லுங்கள். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வண்டி ஓட்டலாம். ஸோ இப்போ ஆக்சுவலாக ஒரு இடத்துல நான் பேசி வச்சிருக்கேன், நம்ம ஜி ஃபேம் தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. பட் ஓகே, நோ ப்ராப்ளம். அது வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா நான் நேராக அங்கே போயிடுவேன். இல்லை அது ரெடி ஆகலை அப்படின்னா ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாராவது நல்ல வீடாக இருக்குன்னு சொன்னீங்கன்னா போகலாம். டெம்பரரி டிரைவருக்கு இங்கே வந்து நல்ல சேலரி கிடைக்கும் ஜிபேம். ஆக்சுவலாக எப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரியால் மூவாயிரம் ரியால் அப்படின்னு சொல்லிட்டு எமர்ஜென்சிக்கு நம்மளை வச்சுக்குவாங்க அவங்க டிரைவராக. ஸோ அந்த மாதிரி மினிமம் ஒரு ரெண்டு ஐநூறு யாராவது இருந்தீங்கன்னா சொல்லுங்கள். இப்போ நம்ம ஆல்ரெடி ஒரு வீட்டுக்கு ஆக்சுவலாக பேசியாச்சு. மேக்ஸிமம் நைன்டி நைன் பர்சன்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஓகே ஆயிடும் ஆயிடணும் ஓகேவா. ஸோ அது வந்து நம்ம டீல் ஓகே பண்ணலான்னு இருக்கிறோம். அப்படி ஆயிடுச்சு அப்படின்னா சூப்பர் தான் ஓகேவா. ஸோ இப்போதைக்கு நம்ம போகலாம், போயிட்டு எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வீட்டை நோக்கி தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். ஏன்னா எந்த ஆர்டரும் வரல, லீவு நாளுங்கிறதால எல்லாம் பெப்பர் பேன் தூங்குறாங்க போல இருக்குது. நான் ஒருத்தன் தான் வண்டி எடுத்துகிட்டு இங்கே அங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கேன், ஏதாவது ஆர்டர் வருமா அப்படின்னு சொல்லிட்டு. பட் வரணுமாச்சே, ஏன் வரல அதான் எனக்கு ஒன்றும் புரியல. இல்லை இதுக்கு மேலே தான் இன்னும் வருமா அப்படின்றதும் எனக்கு தெரியல. லட்சே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போதைக்கு நேராக வீட்டுக்கு போவோம். ஸோ மறக்காமல் டிரைவர் தேவைப்பட்டா சொல்லுங்கள். அண்ட் நம்மளோட துர்க்கி ஜாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் காலியாக போகுது, இன்னும் மூணு பீஸ் தான் மிச்சமாக இருக்குது. யாருக்காவது வேணும்னா அதையும் சொல்லுங்கள். ஸோ கொண்டு வந்து நான் டெலிவரி பண்ணுறேன். ஸோ ஆண்மை குறைவுக்கு, விந்தணுக்கள் வெளியேறுதல், அப்புறம் உடம்பு சத்து, பிளட் சர்க்குலேஷனு, ஜாயிண்ட் பெயின், இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆயுர்வேதிக் அது மருந்து அது. ஸோ தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், ரியாத்தில் இருக்கிறவங்க கேளுங்க, மறக்காமல் நான் கொண்டு வந்து தரேன். ஓகேவா? ஓகே ஜி ஃபேம். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். வாங்க நேராக நம்ம வீட்டுக்கு போவோம். ஸோ இதுக்கப்புறம் ஒன்றும் நடக்க போகிறதில்லன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த ஒரு முக்கியமான அப்டேட்டையும் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சேன். ஸோ அதையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷமாக உங்கள்கிட்ட நான் பேசி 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 மொத்த டீட்டெயிலையும் சொல்லியிருப்பேன். ஸோ ஹவுஸ் டிரைவராக போவோம், மறுபடியும் நம்ம கண்டென்ட்டை மாற்றுவோம். கண்டென்ட்டுக்காக தான் இப்போ ஹவுஸ் டிரைவர் போறியான்னு சொல்லிட்டு புண்ணாக்கு மாதிரி இந்த நாலஞ்சு பேர் வருவாங்க கமெண்ட் பண்ணுறதுக்கு. அதை கமெண்ட்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. பண்ணுறதா இருந்தால் பண்ணிட்டு போய், எனக்கு என்ன கண்ணில் பட்டா ரிமூவ் பண்ணிடுறேன், இல்லை அப்படியே கிடக்கட்டும் கர்மம், நமக்கு எதுக்கு அதெல்லாம். ஏன்னா க கலாய்க்கணும், பேட் கமெண்ட்ஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா பண்ணிகிட்டே தான் இருப்பீங்க. ஸோ நம்மளும் வேலைக்கு தாங்க வந்திருக்கிறோம், சவுதி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக வரல, கரெக்டாக? ஸோ அதனால தான் நல்லா நான் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதில்ல, சவுதியை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் என் அளவுக்கே முதல்ல யாரும் பண்ணுறதில்ல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். லட்சி என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போதைக்கு வீட்டுக்கு போகலாம். அடுத்தது என்னன்னு பார்ப்போம். டிரைவர் யாருக்காவது தேவை அப்படின்னா டெம்பரரியாக வர்றதுக்கு நான் ரெடி. ஸோ யாராவது இருந்தாங்கன்னா அவங்க உங்க உங்கள் கண் பார்வையில் யாராவது இருந்தாங்கன்னா மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே ஜிஃபம், வாங்க இப்போ நேராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். டைம் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே ஒன்றும் வராதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ let's go, நேராக வீட்டுக்கு போகலாம்.
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்துட்டோம். அண்ட் இங்கேருந்து இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா லூலுவுக்கு போகிறோங்க. லூலுவா நெஸ்டோவா? ஸோ நெஸ்டோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்புறோம். ஸோ இந்த நெஸ்டோவுக்கு எதுக்குடா போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்ரீதுங்க. ஸோ அந்த பக்ரீதுக்காக நம்ம வந்துட்டு பாயாசம் அது இதுன்னு எல்லாம் செய்யறதுக்கு தேவையான அந்த பொருளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கணும்ல. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போகிறோம். ஸோ let's go. இப்போ நம்ம வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அண்ட் போயிட்டு நமக்கு தேவையான பொருளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாங்கிட்டு வந்துடும். ஏசியை போடு, எப்படியும் வண்டி குழுக்குள்னு ஆக போகிறது இல்லை, வேர்க்காமலாவது இருக்கட்டுமே, அந்த ஒரு கான்செப்ட் தான். ஸோ இப்போ வாங்க நேராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போவோம். லூலுக்கு போயிட்டு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்து பாயாசம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டே செஞ்சு வச்சிடணும். அதனால தான் அதான் ஷீர்குருமா, தமிழில் பாயாசம்னு சொல்கிறாங்களா, நார்மலாக ஷீர்குருமான்னு சொல்லுவாங்க.
குருமா பாயசம்.
அது பா பக்காவாக இருக்கும், ட்ரை பண்ணலாம் வாங்க.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெஸ்டோவுக்கு வந்துட்டோம். ஸோ இப்போ இந்த நெஸ்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையான பர்ச்சேசிங்கை போயிட்டு டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு வருவோம். ஜிஃபேம் let's go. ஜிஃபேமி so ball, butter, fruits, vegetables அப்படின்னு சொல்லி எல்லாம் எடுத்தாச்சு.
தயிர் ஒரு சின்ன ஒரு ரெண்டு ரெண்டு தயிர் எடு.
அது ரெண்டு எடுக்கிறதுக்கு இது எடுத்துகிட்டு போகலாமே.
அது யூஸ் பண்ண மாட்டோம், வேணாம். அது ஒண்ணுன்னா கூட நம்ம உடைக்கலாம். வந்து எதுவுமே எல்லாம் வீணாகும்.
டேட் பாரு, அப்போ டேட் பார்த்து தான் எடுக்கணும். ஜிஃபேம் டேட்டு என்ன டேட் போட்டிருக்கு பாரு, டக்கு டக்குன்னு பார்க்க முடியல.
ஒன்னாம் தேதி ஏழாம் மாசம்
ஒன்றாம் தேதி வரைக்கும்லாம் இருக்காது. ஓகே வாங்க அடுத்தது நம்ம பார்ப்போம். ஸோ தேவையானதெல்லாம் இப்போதைக்கு எடுத்துகிட்டு இருக்கோம். டக்கு டக்குன்னு பண்ணுவோம். முட்டைஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், காடை முட்டை பத்து ரியால். ஸோ காடை முட்டை எவ்வளோ? இரநூத்தி இருபது ரூபா வருதுங்க. இரநூத்தி முப்பது ரூபா வருது.
மூணு ரூபா
நாலு ரியால் போட்டிருக்கான்.
நல்லா இருக்கும்.
குவான்டிட்டி இவ்வளோ கம்மியாக இருக்கே நாலு ரியாலுக்கு.
ரெண்டு சில்லறை போடுமா சில டைம்.
இதுக்கு நம்மளே பாதாம் போட்டு இது போட்டு
ரெண்டு லெமன் ஜூஸ் வாங்கி வச்சுக்கலாம் வீட்டுல, குடிக்க நல்லா இருக்கும்.
ஏதாவது ஒன்று பண்ணணும். யாருப்பா அது? சரி வாங்க, என்னென்ன பர்ச்சேசிங் இப்போதைக்கு இவ்வளோ முடிஞ்சிருக்கு. சர்சன்னு கிளம்புவோம். ரொம்ப வித்தவுட் வேஸ்டிங்லாம் டைம்லாம் இன்னும் ரொம்ப வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஃபைனல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சு. ஸோ நம்ம பண்ண வேண்டிய ஷாப்பிங்கு, பாயாசத்துக்கு தேவையான சேமியா, அதுக்கு தேவையான பாதாம், ஏன்னா முந்திரி வீட்டில் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வாங்கியாச்சு. அப்புறம் கிரேப்ஸ் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு, பாயாசத்தில் போடுறதுக்கான அமுல் பட்டர் வேறு லெவலில் இருக்கும். ஸோ இது ட்ரை பண்ணுவோம். வாங்க எவ்வளோ ஆகுதுன்னு சொல்லி பார்ப்போம். அண்ணா இனாம் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுறது எவ்வளோ ஷாப்பிங் பண்ணுறோமோ அதில் ஸ்கேன் பண்ணோம்னா பாயிண்ட் கிடைக்கும் நமக்கு. அந்த பாயிண்ட்டை ஃபுல்லாக பணமாக மாற்றணும். வாங்கோ, இப்போ ஷாப்பிங் பண்ணுறதுக்கு என்ன ஒரு ஒரு ரியால் கிடச்சிருக்குமா? அவ்வளோதான் கிடைக்கும். ஆமாம் சரி வாங்க ஜிஃபாம், வாங்கிட்டு வெளியே கிளம்புவோம். எவ்வளோ ஆச்சு மொத்தம்? தொண்ணூத்தஞ்சாயிரமா? சரி தொண்ணூற்றி ஏழு ரூபாயா? சூப்பர். ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு மதிய சாப்பாடு டைம் ஆயிடுச்சு. அப்படியே நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இப்போ வாங்க நேராக உள்ள போவோம். அதான் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடுவோம். என்ன ஏசி குழு குழுன்னு போட்டு வச்சிருக்காப்புல. உள்ள குழு குழுன்னு இல்லை, கிளு கிளுன்னு இல்லை, இருந்தாலும் போட்டு வச்சிருக்காங்க. வாங்க சாப்பிட்டுட்டு போவோம். இப்போ நம்ம உள்ள ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கலாம். Let's go. ரொம்ப ஜகா பகான்னு வாங்கி சாப்பிடாம சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை சோறு, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாலடு, பருப்பு குழம்பு. பரவாயில்ல, மற்ற இடத்துல இந்த பருப்பு குழம்பு கொஞ்சம் இதாக இருக்கு பாரு, தண்ணி தனியாக தெரியாமல் இருக்கு பாரு. ஸோ இந்த பருப்பு குழம்பு போட்டு இந்த காய்கறி கூட்டு எடுத்து சாப்பிட வேண்டியதான். மீன் வரும், ரூய் மீன், ரேஹு மீன், ரோஹு மீன் சொல்லுவாங்க, ரூய் மீன் சொல்லுவாங்க, ரோஹுன்னு சொல்லுவாங்க, ரேஹுன்னு சொல்லுவாங்க, ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. இப்போ நம்ம எடுத்து போட்டு இதை அடித்து நாக் அவுட் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதான். வந்து பார்த்தீங்கன்னா பங்காளி ஹோட்டலில், அதாவது பங்களாதேஷ் ஹோட்டலில் போய் நம்ம சாப்பிட்டாச்சு. மீன் சாப்பாடு தரமாக இருந்தது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேராக வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு தான் போகிறோம்.
ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக கிளம்பிட்டோம். எங்கடா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம துருக்கி ஜாம் வந்து இன்னொரு மூணு மட்டும்தான் பேலன்ஸில் இருக்குது. அது டெலிவரி கொடுக்க நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்பிட்டோம். அது யாஸ்மின்ற ஒரு ஏரியாவுக்கு கொஞ்சம் முன்னாடி தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் தான் இருக்காங்க. இங்கேருந்து டுவெண்ட்டி ஃபோர் கிலோமீட்டர் வருது. நம்ம டெலிவரி பண்ணுறதுக்காக போகிறோம். நம்ம அந்த கஸ்டமருக்கு டெலிவரி பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம இன்னும் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இப்போதைக்கு இங்கேருந்து கிளம்புவோம். கிளம்பி டெலிவரி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வருவோம். அண்ட் இன்னொரு வீட்டுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நண்பர் சொல்லியிருந்தாரு, நம்ம ஜேஃபாம் மூலியமாக போகிறோம்னு சொல்லியிருந்தோம்ல, அந்த வீட்டுக்கு நம்ம டிரைவராக போகிறோம். ஸோ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் அடித்தாங்க.
ஏன்பா நீ இன்னொரு முதலாளி கிட்ட இருக்க, இப்போ நீ என்கிட்ட வந்து வரும்போது உங்கள் முதலாளிக்கு எதுவும் அப்ஜெக்ஷன் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதான் இப்போ நான் மொபைல் நம்பர்லாம் கொடுத்துருக்கேன், அவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் கிடையாது. ஸோ நீங்கள் தாராளமாக வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஸோ let's see, எங்கள் முதலாளி நம்பர்லாம் கொடுத்துருக்கேன், அவர் என்ன பேசுகிறாருன்னு பார்ப்போம். இப்போ போகிற வழியில் ஒரே ஒரு டீயை மட்டும் வாங்கிக்கலாங்க. ஒரு டீயை மட்டும் வாங்கிட்டு அப்படியே குடு குடுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நேராக கிளம்புவோம். ஏன்னா இப்போ ஐஃபோனில் தான் லொக்கேஷன் இருக்குது. அப்படியே நான் வீடியோவை யாருப்பா அப்படியே நான் வீடியோவை வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இப்போ என்ன சொல்கிறது இங்கே ஹோல்டரில் போட்டுட்டு கிளம்பி போய்கிட்டே இருப்பேன். So let's go G fam. இன்னும் நம்ம சேனலுக்கு யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்ருங்க ஜி ஃபேமே, ஓகேவா? எவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்மளாம் வீடியோ போடுறோம், நீங்கள் என்னென்ன இப்படி பண்ணுறீங்க? ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க பார்க்குறதுக்கு, அப்போ நம்ம மனசும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். அப்புறம் திருப்பி ஜாம் ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா முடிய போகுது. யாருக்காவது வேணும்னா மறக்காமல் ஆர்டர் பண்ணுங்கள். ரியாத்தில் இருக்கிறவங்க தமாம்லேயும் அவைலபிலிட்டி இருக்குது, பார்த்துட்டு சொல்லுங்கள், ஓகேவா? பட் தமாமில் ஒன் தேர்ட்டி ரியால், ரியாத்தில் நூற்றி பத்து ரியாலுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். வாங்க, பரோட்டா கார்னர் ஹோட்டல் வந்துருச்சு, போயிட்டு ஒரு வாங்கிட்டு அப்படியே நம்ம கொடுக்கணும் ஓடுவோம், டீ மட்டும் வாங்கிட்டு.
இந்த மாதிரி ரோடு காலியா இருந்து என்னைக்கும் நான் பார்த்ததே இல்லைங்க. மணி வந்து பாத்தீங்கன்னா ஏழு பதினஞ்சு ஆகுதுங்க. எப்படி இருக்கு பாருங்க இந்த மாதிரி டைம்ல இந்த மாதிரி ரோட்டை நான் இவ்வளவு காலியா என்னைக்குமே பார்த்ததில்ல. வண்டி நான் ஸ்டாப் அப்படியே அடிச்சு க்ரூஸ் பண்ணாலுமே தொண்ணூறு நூறு தொண்ணூறு நூறுன்னு அடிச்சு நாக் அவுட் பண்ணலாம் போல இருக்கு. என் மச்சானுக்கு போன் அடிக்கிறேன், தூக்க மாட்டான், பேசிட்டே போலான்னு பார்த்தா. எனிவே ஸோ வாங்க ஜி ஃபேம், எல்லாம் பக்ரீத் நாளைக்கு ஈதுங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டே முன்னாடி நம்ம இப்போ இந்த இதெல்லாம் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். தரமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் அப்படியே போயிட்டு இருக்கு, மொத்தமாக காலியாக இருக்கு. போயிட்டு நம்ம துருக்கி ஜாம் டெ டெலிவரி பண்ணிட்டு, ஏன்னா ஊருக்கு போகிறவங்க தான் மேக்ஸிமம் இந்த துருக்கி ஜாம்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் இப்போ நம்ம டெலிவரி பண்ண போகிறோம். வாங்க, செமையா இருக்கா, வேற லெவலுங்க. ரோ இப்படி ரோடை நான் சவுதியில் பார்த்ததே இல்லை. நோம்பு டைமில் வெள்ளிக்கிழமை டைமில் தான் இந்த மாதிரிலாம் பார்க்க கிடைக்கும். ஓகே சரி வாங்க போகலாம். இப்போ நம்ம போயிட்டு கொடுத்துட்டு வருவோம் ஜி ஃபேமே.
என்னோட லொக்கேஷனுக்கு நம்ம வந்துட்டோங்க. சார் வந்தோடனே இப்போ அவருக்கு தான் கால் பண்ணோம். ஓகே வரேன் வரேன் வரேன்னு சொல்லிட்டாரு. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம சிப்ஸ் ஓப்பன் பண்ணி வச்சோம். ஓப்பன் பண்ணி வச்சோம்னா டெடடிங் டெடடிங்னு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ரியாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் அடிச்சிருக்கு. அட பண்ணிட்டாருப்பா நம்ம கஸ்டமர் இங்கே தான் வந்துட்டு இருக்காரு. வாங்க வாங்க.
வந்து பார்த்தீங்கன்னா கூட்டத்தில் பூண்டு சண்டை போட்டு அடிதடி ஆகாத நிலைமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். அவ்வளோ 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 டிராஃபிக். ஃபர்ஸ்ட் ஆர்டரே வந்து பார்த்தீங்கன்னா கேக்கு தான். நாளைக்கெல்லாம் ரம்ஜானில், நாளைக்கு ஈது, சாரி பக்ரீது. அதனால பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம்
والله كثير كثير أربعين دقيقة ساعة كده.
ஐவா கேட்குறாங்க அங்கே அவ்வளோ டிராஃபிக் இருக்கான்னு சொல்லிட்டு, அது பயங்கரமாக இருக்கியான்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ஃபஸ்ட்டு டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்ட்டி பண்ணுற இடத்துக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ வாங்க இங்கேருந்து நம்ம மறுபடியும் கிளம்புவோம். அடுத்த ஆர்டர் வருமா இல்லைன்னு தெரில. அப்ளிகேஷன் ஆனில் தான் வச்சிருக்கேன், வரணும் எனக்கு தெரிஞ்சு. ஸோ அப்ளிகேஷனில் பார்ப்போம் இப்போதைக்கு. பட் சிட்டி விட்டு அவுட்ருங்க. இது வந்து நர்ஜிஸ்ன்ற ஏரியான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஏரியா கிட்ட தான் இருக்கும். பள்ளியாசல் பாருங்களேன், நல்ல பெரிய பெரிய பள்ளியாசல் தான் எப்பயுமே இங்கே கட்டுவாங்க. மாஷா அல்லாஹ், இடத்துக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்கள் தான் இங்கே இருக்கும். ஸோ let's வாங்க இப்போ அப்படியே நவுந்து சிட்டிக்கு பக்கம் போய்கிட்டே இருப்போம். வர்றதை டெலிவரி பண்ணிடுவோம். ஓகேவா, let's go chief ஃபேமே.
வந்து பார்த்தீங்கன்னா க்ளவுட் கிச்சன். ஸோ வீட்டிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்னமோ சேல் பண்ணுறாங்க. வெளியே வர்றவங்க வெயிட் பண்ணுன்றதுக்காக கட்டாஞ்சாயா போட்டு கொடுத்துருக்காங்க, பிளாக் டீ. ஸோ இப்போ அதை தான் வெயிட் பண்ணி
அப்படியே டீ குடிச்சிக்கிட்டே இப்போ நம்ம டெலிவரி பார்க்க போகிறோம். Second delivery. So இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொம்போது ரியாலுக்கு இருக்குது. தச்சி இதை போய் டெலிவரி பண்ணிட்டு வருவோம்.
ஓகே ஜி ஃபேம், ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூமுக்கு வந்துட்டோம். ஸோ ரெண்டு டெலிவரி போடணும், இருபத்தி நாலு ரூபாய்க்கு ஒன்று பண்ணோம், ஒரு பத்தொம்பது ரூபாய்க்கு ஒன்று பண்ணோம். அப்புறம் நம்ம துருக்கி ஜாம் வந்து பார்த்தீங்கன்னா செல் பண்ணிவிட்டு மீதி ப்ராடக்ட் இன்னும் ரெண்டு பாக்கி இருக்குது. சார் வேணா மறக்காமல் சொல்லுங்கள்.
ஸோ நம்ம பீஸ்ட் தாங்க இப்போ டெலிகிராம்லாம் டவுன்லோட் பண்ணிட்டு இருக்கோம். Because நம்ம எடிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் நமக்கு டெலிகிராமில் தான் இப்போதைக்கு அனுப்பிட்டு இருக்கிறாரு. அதுக்கான செட்டிங் நம்ம ஷூட் பண்ணுறது எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும், ஏது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். வச்சு என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தக்காளி அண்ட் வெங்காயம் இது ரெண்டும் வந்துருச்சு. பாயாசத்துக்கு தேவையான பாதாம்லாம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வச்சிருக்கோம். ஃப்ரூட்ஸ் இதெல்லாமே அப்படியே கிச்சன் செட்டப் பண்ணி வச்சிருக்கோம். அழகாக இப்போ வந்து முட்டை பொரியல் தாங்க செய்ய போகிறோம். வர்ற வழியில் குபுஸ் பாக்கெட் வந்து நல்லா சுட சுட இருந்துச்சு ஃப்ரெஷ்ஷாக, அது ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ முட்டை பொரியல் செஞ்சு குபுஸ் சாப்பிட்டுக்குவோம். அப்புறம் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் படுத்துரும். Because morning வந்து பார்த்தீங்கன்னா டியூட்டி இருக்குது, ஏர்போர்ட் போகணும். ஸோ தொழுவைக்கு கிடை தொழுவு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். லட்சியம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போதைக்கு நம்மளோட டே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்றைக்கி ஒன் ஃபிஃப்டி ரியால் நீ டார்கெட்லாம் முடிச்சிட்டியாடா அப்படின்னு சொல்லி கேட்டால் வாய்ப்பே இல்லை. காலையில் ஒரு துர்க்கி ஜாம், ரெண்டு டப்பா துர்க்கி ஜாம் அப்படி இப்படின்னு எல்லாமே சேர்த்து ஒரு நூறுரூவா தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி சம்பாரிச்சிருக்கோம். ஹெச் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இப்போதைக்கு நம்ம முதல்ல இதை பார்ப்போம். அப்புறமா நம்ம டிரைவருக்கு சொல்லியிருந்தோம்ல, அதோட அப்டேட்லாம் என்ன ஆச்சு அப்படின்ற சொல்கிறோம். இப்போதைக்கு சவுதிக்காரங்கள்ட்ட பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. மேபி இன்னும் அடுத்த அடுத்த வீடியோவில் உங்களுக்கு இன்னும் முழுசாக தெரிஞ்சிடும். ஓகேவா? ஓகே, ஸோ ஜி ஃபேம், அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் மீட் பண்ணலாம். Love you all, bye bye.